சிவகங்கை மாவட்ட மதிமுக முக்கிய செய்தி அறிக்கை. வருகின்ற அக்டோபர் இருபத்து நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வீரத்தின் விளைநிலம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு மாமனிதர் ஐயா வைகோ அவர்கள் வருகை. மாமன்னர் மருது பாண்டியர்களின் குருபூஜை விழாவிற்கு கழக பொதுச் செயலாளர் மாமனிதர் ஐயா வைகோ அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் இருபத்து நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வருகை தந்து மருது சகோதரர்களின் நினைவாலயத்தில் வீரவணக்க புகழஞ்சலி செலுத்துகின்றார். இளம் தலைவர், கழக முதன்மை செயலாளர், திருச்சி நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் அண்ணன் மாண்புமிகு துரை வைகோ அவர்களின் வழிகாட்டுதலில் மாமனிதர் ஐயா வைகோ அவர்களை வரவேற்பதற்காக அன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே சிவகங்கை மாவட்ட தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், நகர, ஒன்றிய செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், இன்னாள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பேரூர் செயலாளர்கள், மாவட்ட, மாநகர, நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள் பெருந்திரளாக வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்புடன் பசும்பொன் சி மனோகரன், மாவட்ட கழக செயலாளர், சிவகங்கை மாவட்டம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம்.